காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி எண்பத்தெட்டு. வேதத்தின் பாதம், மந்திரத்தின் மூக்கு. ஒவ்வொரு மந்திரமும் ஒரு தேவதையை குறித்தது. ஆகையால் மந்திரம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தேவதை உண்டு. அதன் மீட்டரான சந்தஸ் உண்டு. அதை லோகத்துக்கு தந்த ரிஷியும் உண்டு. எந்த ரிஷியின் மூலமாக ஒரு மந்திரம் லோகத்திற்கு வந்ததோ அந்த ரிஷி அந்த மந்திரத்தின் ரிஷியாவார். அவர் பெயரை சொல்லி தலையில் கையை வைத்துக் கொள்வது அவருடைய பாதங்களை சிரசில் வைத்துக் கொள்வதற்கு அறிகுறி. ரிஷிகளால் தான் அந்த மந்திரங்கள் நமக்கு கிடைத்தன. ஆகையால் அவர்களுக்கு முதலில் வணக்கம் செலுத்த வேண்டும். சந்தஸை சொல்லி மூக்கில் கை வைக்கிறோம். மந்திரத்தின் ரூபத்தை ரட்சிப்பது சந்தஸ். அது அதற்கு பிராணன் போன்றது. அதனால் பிராணஸ்தானமாகிய மூக்கில் கையை வைக்கிறோம். மூச்சு இல்லாவிட்டால் பிராணன் இல்லை அல்லவா? அதைப்போல மந்திரங்களுக்கு மூச்சாக இருப்பது சந்தஸ். வேதம் என்ற மொத்த ரூபத்துக்கு சிக்ஷை மூக்கு, சந்தஸ் பாதம் என்றால் வேதத்தில் உள்ள மந்திரங்கள் என்பதன் ரூபத்துக்கு சந்தஸே மூக்கு, அதாவது ஜீவாதாரமான சுவாச அவயவம். அந்த மந்திரத்தின் அதி தேவதையை தியானம் செய்ய வேண்டும். தேவதையின் ஸ்வரூபத்தை ஹிருதயத்தில் தியானம் செய்து மந்திர ஜபம் ஆரம்பிக்க வேண்டும். அதற்காகத்தான் தேவதையை சொல்லி ஹிருதயத்தை தொடுகிறோம். சந்தஸ் மந்திரங்களுக்கு ஆதாரம் கால் என்ற ஆதாரத்தின் மேல் நாம் நிற்பது போல் வேத புருஷன் சந்தசாலேயே நிற்கிறார். சந்தக பாதோ வேதஸ்ய என்று சொல்லியிருக்கிறது. கால் இல்லாமல் நிற்க முடியாது. வேத மந்திரங்களை சந்தஸின் அமைப்பே நிற்க வைக்கிறது.